இப்படி மட்டும் கீரையை சாப்பிடுங்க, பிறகு மருந்து மாத்திரைகள் பக்கம் போகவே வேண்டாம். நாம தினமும் ஒரே மாதிரியான சாப்பாட்டையே சாப்பிடுவதால் நமக்கு எந்த சத்துக்களுமே கிடைப்பதில்லை. நாம் சாப்பிடும் சாப்பாட்டில் செய்யும் சிறிய சிறிய மாற்றங்கள் நமது உடலுக்கு பெரிய பெரிய சத்துக்களை கொடுக்கிறது தெரியுமா? இதற்கு இயற்கை நமக்கு கொடுத்த எளிய தீர்வுதான் கீரைகள். பச்சை நிறத்தில் சின்னதாக தெரிந்தாலும் அவற்றுக்குள் இருக்கும் சத்துக்கள் உடலின் ஒவ்வொரு செயல்பாட்டையும் அமைதியாக சரி செய்ய ஆரம்பிக்கின்றன. அரைக்கீரையில் கால்சியம் மற்றும் இரும்பு சத்து அதிகமாக இருப்பதால் இரத்த சோகை உள்ளவர்களுக்கு இது மிக சிறந்த ஆதரவாக இருக்கிறது. அடிக்கடி தலை சுற்றல், சோர்வு, மூச்சு திணறல் போன்ற அறிகுறிகள் இருந்தால் ஆரைக்கீரை இரத்தத்தை வளப்படுத்தி உடலுக்கு புதிய வலிமை தர உதவும். சிறுகீரை சிறுநீரக சுத்திகரிப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. சிறுநீரில் எரிச்சல், சரியாக வெளியேறாத சிறுநீர் போன்ற பிரச்சனைகளில் இது உடலை மெதுவாக சுத்தம் செய்யும். பசலை கீரை வயிற்றுக்கும் நரம்புகளுக்கும் ஒரே நேரத்தில் நன்மை தரும் கீரை. இதில் இருக்கும் ஃபோலிக் ஆசிட் மற்றும் மக்னீசியம் நரம்புகளை அமைதிப்படுத்த உதவும். அல்சர், வயிற்றெரிச்சல், அடிக்கடி ஏற்படும் வயிறு எரிச்சல் போன்ற பிரச்சனைகளில் இது வயிற்றுக்குள் குளிர்ச்சியை தரும். இரவு தூக்கம் சரியாக வராதவர்களுக்கு பசலை கீரை உடலை ஓய்வுக்கு தயாராக்கும். முருங்கைக்கீரை இரும்பு சத்து மற்றும் கால்சியம் நிறைந்த ஒரு சக்தி வாய்ந்த கீரை. இது ரத்தத்தையும் எலும்பையும் ஒரே நேரத்தில் பலப்படுத்துகிறது. ஆயுர்வேத கருத்துக்களின்படி உடலுக்குள் உருவாகும் தேவையற்ற செல்களின் வளர்ச்சியை கட்டுப்படுத்த உதவும் தன்மை இதற்கு இருப்பதாக கூறப்படுகிறது. அதனால் உணவில் முருங்கைக்கீரையை அடிக்கடி சேர்த்தால் உடலுக்கான ஒரு பாதுகாப்பு கவசம் போல செயல்படும். தண்டுக்கீரை நார்சத்து நிறைந்த கீரை. மலச்சிக்கல், வயிறு பாரம், ஜீரண கோளாறுகள் போன்றவற்றை சரி செய்ய இது உதவுகிறது. குடலின் இயக்கத்தை சீராக்கி உணவு சரியாக செரிய உதவுகிறது. குழந்தைகளுக்கு இந்த கீரையை உணவில் சேர்த்தால் அவர்களின் எலும்பு வளர்ச்சி, உடல் உயரம், நினைவுதிறன் ஆகியவை மெதுவாக ஆனால் உறுதியாக மேம்படும். இதோடு மட்டுமல்லாமல் வல்லாரை கீரை நினைவுதிறனை அதிகரிக்கும். பொன்னாங்கண்ணி கீரை கண்களுக்கு ஒளி தரும். மணத்தக்காளி கீரை வயிற்றுப்புண் போன்ற பிரச்சனைகளுக்கு உதவியாக இருக்கும். முளைக்கீரை இரத்த ஓட்டத்தை சீராக்கும். இவ்வாறு ஒவ்வொரு கீரையும் உடலுக்குள் தனித்தனி பணியை செய்து கொண்டிருக்கிறது. வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் மட்டும் கீரைகளை உணவில் இடம்பெற செய்தாலே போதும். சோர்வு குறையும், தூக்கம் மேம்படும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், மருந்து பாட்டில்களின் எண்ணிக்கை மெதுவாக குறையும். உடம்பு வெளிப்படையாக சொல்லாமல் உள்ளுக்குள் இருந்து நமக்கு ஒரு உண்மையை சொல்வது போல இருக்கும். இப்போதுதான் நான் சரியாக இயங்க ஆரம்பித்திருக்கிறேன்.